என்னதான் எங்க அப்பா என் மேல பாசமா இருந்தாலும் அதை விட பாசமா இருக்கிறது எங்க ஆத்தா.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு. நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மழை.
எங்கம்மா போற?
கோயிலுக்கு சித்தப்பா.
என்ன திடீர்னு?
உண்டியல்ல எது விழுந்தாலும் கோயிலுக்கு தான் சொந்தமா.
சரி,
அதான் எங்க அப்பா பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாருல, அந்த டாக்குமெண்ட உண்டியல்ல போட போறேன்.
ஏன் ஷாக் ஆகுற? நம்மளும் டாக்குமெண்ட் எடுத்துட்டு போவோம்.
ரெண்டு பேரும் போங்கடி, ஓனரை தூக்கி உண்டியல்ல போட்டு வந்துடலாம்.
என்னங்க உங்களுக்கு இட்லி வாங்கிட்டு வரல, கடையில சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
நான் சாப்பிட்டு வந்துட்டேமா, நீ சாப்பிடு நீ சாப்பிடு.
சரி சரி.
சமைக்கவே மாட்டறா. காலைல ஆச்சுன்னா இட்லி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்டுறா, மதியானம் ஆச்சுன்னா ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு சாப்பிட்டுறா, நைட் ஆச்சுன்னா பக்கத்து வீட்டுல போயிட்டு கிண்ணத்தை எடுத்துட்டு போய் குழம்பையும் சோத்தையும் வாங்கிட்டு வந்து தின்னுறா. அடுப்பே பத்த வைக்க மாட்டறா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ?
கல்யாணம் பண்ணாதீங்கன்னு முன்னாடியே சொன்னா ஹஸ்பண்ட் ஆயிட்டு ஃபீல் பண்றாங்க.
தெரியாம பண்ணிட்டேன். பண்ணாத இல்ல இல்ல தெரிஞ்சுதான் பண்ணேன். உன்னை எனக்கு பிடிக்கும். சூப்பர்.
யோ, இவள ஸ்கூல் அனுப்ப வேண்டாம், அவங்க அப்பா கிட்ட சொல்லிவிடு.
ஏன் என்னாச்சு?
டீச்சர் போன் பண்ணி என்ன திட்டுறாங்க.
இந்த புள்ளைய வளர்த்ததுக்கு ரெண்டு தென்னம் புள்ளைய வளர்த்திருக்கலாம்.
என்னம்மா பண்ண?
எங்க அத்தைக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அத பார்க்க போனேன். அது தப்பா?
தப்பு இல்லம்மா, இது கேண்டி திட்டுற?
அதுக்கு ஏன் ரெண்டு நாள் லீவ் போட்டான்னு கேளியா?
சித்தப்பா, பிறந்தது ரெட்டை குழந்தை. முத நாள் ஒரு குழந்தைய பார்க்க போய் லீவ் போட்டேன், அடுத்த நாள் இன்னொரு குழந்தைய பார்க்க போய் லீவ் போட்டேன்.
இததான் டீச்சர் கிட்ட சொன்னியா?
ஆமா சித்தப்பா.
இதுக்கு உன் சித்தப்பா செத்து போயிட்டானே லீவ்.
யோ ஹோட்டல என்ன பிரியாணி குடுத்துருக்க? தக்காளி சாதம் மாதிரி இருக்கு, மாத்தி பிரியாணி குடு.
தக்காளி சாதம் மாதிரி இருக்கா? ஏன்டி நான் பிரியாணி எல்லாம் தின்னுட்டு அங்க தக்காளி சாதம் இருபது ரூபாய்க்கு வாங்கி கொட்டி எடுத்துட்டு வரியா? தோப்பார் வேற மாதிரி ஆயிடும், போயிடு.
கண்டுபிடிச்சிட்டியா? அண்ணா ஒரு முப்பது கிலோ திருட்டு மாங்காய் இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
திருட்டு மாங்காவா? ஏமா திருட்டு மாங்காய் வாங்கினா எனக்கு தான் ரிஸ்க் அதிகம். கிலோ பத்து ரூபாய்க்கு தரியா எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகேண்ணா.
அப்ப சரி, என்ன ஓகேன்ட்டா? கிலோ பத்து ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வித்தா நாற்பது ரூபா நமக்கு தான் லாபம்.
நல்ல வேளை அவன் வீட்டு மாங்காவை அவனுக்கே வித்தாச்சு.
நீங்க எங்க பேங்க்ல லோன் வாங்கி இஎம்ஐ கட்டாம இருக்கீங்களா?
இல்லையே, நான் எந்த பேங்க்லயும் லோன் வாங்கலையே. ஏன் அப்படி கேட்டீங்க?
இல்ல, உங்களை பார்த்தா இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே போகுது, அதனால கேட்டேன்.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
யோ, நேத்து யாரு கேட்டியா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போன?
எங்க அம்மா வீட்டுக்கு போறதுக்கு நான் யாரை கேட்டு போனேன்?
என்ன கேட்கணும்? நான் போன்னு சொன்னா போகணும், வா சொன்னா வந்துடணும். இன்னொரு வாட்டி என்ன கேட்காம உங்க அம்மா வீட்டுக்கு போனேன், அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிச்சிருவேன்.
தெரியுமா தெரியுமா கோச்சுக்காத. இதுக்கப்புறம் உன்னை கேட்காம இந்த வீட்டு வாசப்படி தாண்ட மாட்டேன் நானு. வீட்டோட மாப்பிள்ளைய வந்ததுக்கு இவங்க வான்னு சொன்னா வரணுமா, போன்னு சொன்னா போகணுமா, எத்தனை ரூல்ஸ்.
ஆமா, எங்க ரொம்ப நாளா உன் வீட்டுக்காரர் ஊர்லயே காணோம்.
இப்படித்தான் ஒருத்தன் கேட்டான், அவனை வேட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு நேத்தான் வந்தாரு.
ஆமா தங்கச்சி, மச்சான் நான் ரொம்ப கேட்டதா சொல்லி நீ இடத்த காலி.
ம், என்னங்க முருங்கக்காய் செஞ்சிருக்க, மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருங்க.
முருங்கைக்காய் எனக்கு பிடிக்காதுமா, முருங்கைக்காய் எனக்கு பிடிக்காதுன்னு உன்கிட்ட எத்தனை பேர் தான் சொல்றது? அக்கா முருங்கக்கா முருங்கக்கா எனக்கு பிடிக்காதுக்கா, சொன்னா புரிஞ்சுக்குக்கா.
என்னங்க முருங்கக்காய் சாப்பிட்டா நல்லது.
யாருக்கு?
யாருக்கோ, ஆனா நீங்க இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும்.
எதுக்கு இப்ப முருங்காவை சாப்பிட்டே ஆகணும் ஒத்த கால்ல நிக்கிறான்னு எனக்கு தெரியலையே. இந்தாடியே.
என்னங்க
என்னம்மா?
உங்க அம்மா இதுலயே மஞ்சத்தூள் போட்டு சமைக்க சொல்றாங்களே, உங்க வீட்டுல கறியை கழுவவே மாட்டீங்களா?
ஏன்டி மெண்டலே, எங்க அம்மா உன்னை சமைக்க சொல்லடியே, மஞ்சத்தூளை போட்டு கறியை கழுவ சொன்னாங்க. அப்பதான் அந்த கறியில உள்ள கிருமிகள் எல்லாம் சாகும். கறியை கழுவாம சமைச்சு தொலைஞ்சிடாத. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா செருப்புல எச்சு துப்பி அடிப்பாங்க.
ம், நல்ல வேளை டவுட்டு கேட்டுக்கிட்டோம், இல்ல மாமியா கையில செருப்படி கன்ஃபார்ம்.